அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்னால் நம்ம ஒரு நிகழ்ச்சியில் வந்து அரவிந்தநாத் அவருடைய ஓவியங்கள் பற்றி பேசியிருந்தோம். அதில் வந்து முக்கியமாக அவர் வரைந்த பாரத மாதா ஓவியத்தை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இந்த பாரத மாதா ஓவியமானது இப்போ உள்ள வெர்ஷன் கிடையாது. அந்த பீரியடில் அவங்க அந்த காலகட்டங்களில் எதை எதை அத்தியாவசியமான ஒரு தேசத்தினுடைய ஒரு மாண்பை குறிக்கும் ஒரு அம்சங்களோ அதை புகுத்தி ஒரு படத்தை வந்து ஒரு பெண் உருவில், ஒரு மாதா, ஒரு தாயின் வடிவில் வந்து அந்த படத்தை வந்து வரைஞ்சிருந்தாங்க. அந்த ஓவியமானது இப்போ நீங்கள் திரையில் பார்க்க முடியும். அன்னை பாரத மாதாவின் அமைப்பானது ஒரு கரத்தில் ஜபமாலையும் மற்றொரு கரத்தில் ஏடுகளும் ஓலைச்சுவடிகளும், இன்னொரு கரத்தில் நெல் கதிர்களையும், மற்றொரு நான்காவது கரத்தில் ஒரு வெள்ளை துணி அமைதிக்கான ஒரு சிம்பிளைசேஷனையும் வந்து கொடுத்து அவர் வரைஞ்சிருக்காரு. இது ஒரு மேலை நாட்டின் ஓவிய பாணிக்கு ஒப்பாக காண்பிக்கும் அளவிற்கு உள்ள டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸை வந்து அவர் கையாண்டிருக்கார் இந்த ஓவியத்தில். இந்த ஓவியம் வந்து மிக பிரபலம். அவர் படைத்த ஓவியத்தில் இது ஒரு பிரபலமான ஒரு ஓவியம். ஆனால் இந்த ஓவியத்தின் தாக்கமானது பொதுமக்கள் அளவில், அதாவது பொது வெளியில் மிக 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 குறைவு. ஓவியத்துறை சார்ந்த அதை சார்ந்தவங்களுக்கு மட்டும், ஓவியர்களுக்கு மட்டும், ஓவிய கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு, இது போன்ற ஒரு ஒரு ஓவியம் கலந்த ஒரு விஷயத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே அரிதாக தெரிந்த வாய்ப்பு கிடைத்த ஒரு ஓவியம் இது. இது வந்து ரொம்ப அற்புதமான ஓவியம். உங்களுக்கு இந்த திரையில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஓவியத்தை வந்து ரொம்ப ஒரு நுணுக்கமான மதிநுட்பத்துடன் இந்திய பாரம்பரியத்தை மாண்பை பறைசாற்றும் வகையில் புகுத்தி கொண்டு வந்துள்ளார். இதில் என்ன முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னென்னா, இந்த காட்சிகள் வரையும் பொழுது இது நார்த் இந்தியாவில் வந்து எடுக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த ஆர்டிஸ்ட் ஒரு மிக ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுடைய சகோதரர், ஒரு மிகச்சிறந்த ஓவியர். அவருடைய அந்த எண்ண போக்கானது சிக்னிஃபிகன்ஸ் கலெக்ஷன்ஸ் எதை எதை பார்த்துருக்காரு, ஒரு இந்தியா அப்படிங்கும்போது எதையெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுது, நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் வேல்யூ, ஒரு விவசாயத்தினுடைய மாண்பு எப்படி இருக்கும், நம்ம தேசத்தில் எவ்வளோ செழுமையாக இருக்குது, அதை காமிக்க முற்பட்டிருக்கார். நாலேஜ், ஓலைச்சுவடிகள் மூலமாக, கிரந்தங்கள் மூலமாக நமக்கு எத்தனை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணங்கள் இருக்கிறது, நம்ம பாரம்பரியங்களுக்கு எத்தனை மகத்துவம் இருக்கிறது என்பதை அவர் சுட்டி காட்டியுள்ளார்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு மெடிடேஷன், யோகா, இது எல்லாமே வந்து ஒரு நம்மளோட பாரம்பரியத்தில் ஒரு இன்றியமையாத ஒரு அன்றாட வாழ்க்கையில் கலந்த விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இப்படி இத்தனை அம்சங்களையும் புகுத்தி ஒரு ஆன்மீக ஒரு வெளிப்பாடுடன் தான் முதல் பாரத மாதா ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இது பிற்பகுதியில் வந்து அந்தந்த சூழல்களுக்கும் கருத்துக்களும் ஒப்ப மாறுதல்கள் செய்யப்பட்டு பிறகு இப்போ நம்ம பார்க்குற இந்த பாரத மாதா வருஷன் இப்போ உண்மையிலே என்னென்னா நிறைய குழந்தைங்களுக்கு பாரத மாதா படமே பார்த்ததில்லை, அது எப்படின்னே தெரியாது. ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் வந்து சில வருடங்களுக்கு 20 வருடங்கள் 25 வருடங்கள் முன்னால் பள்ளிகளில் பாரத மாதா படங்கள் வைத்திருப்பதும் பாரத மாதா படத்திற்கு முன்னால் உறுதிமொழி ஏற்பதும் இதெல்லாம் வந்து ஒரு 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 யூனிஃபார்ம் டிசிப்ளின்டாக இருந்தது. சீருடையில் வந்து குழந்தைங்களாம் வந்து உறுதிமொழி ஏற்கணுங்கிறதெல்லாம் நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. இப்போ அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள்லாம் குறையுது. ஏன்னா இப்போ உள்ள கொரோனா காலகட்டங்களில் ஸ்கூலுக்கு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ஒரு எலிமெண்ட்ஸ் பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின், ஒரு நேச்சர், இதெல்லாம் பார்க்கறது வந்து நிறைய கருத்து பேதங்கள்னாலையும் நிறைய அதாவது வந்து சில கருத்துக்களை சொல்வதற்கு பயம் வரும் அளவிற்கு செய்து அந்த கருத்தை சொல்லவே விடாமல் பண்ணி அந்த கருத்தை அழிக்கும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நிறையா ஸ்கூலில் இந்த பாரத மாதா படம்லாம் பார்க்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மாண்புமிகு ஓவியம் இந்த வருஷம் வந்து அவருடைய 150வது பிறந்த நாள் பிறந்த ஆண்டை கொண்டாடும் விதமாக அந்த ஓவியத்தை இந்தியா முழுவதும் அதை பற்றின ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும்னு யுனெஸ்கோவிலும் சரி, யுனெஸ்கோ சார்ந்த அமைப்புகளிலும் அதுக்கான முயற்சிகள் எடுத்து அந்த ஓவியத்தை பறைசாற்றும் விதமாக நிறைய ஒரு எக்ஸிபிஷன்ஸும் அதை பற்றின ஒரு விரிவாக்கங்களும் செய்துட்டு வராங்க. இது ரொம்பவே பாராட்டிற்குரியது. இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், ஓவியங்கள் அனைத்துமே வாழ்நாளின் அந்த அவர்கள் பார்த்த அந்த அந்த சமகாலங்களில் பார்த்த எந்த ஒரு விஷயம் வந்து அதிகப்படியான தாக்கம் ஏற்படுத்தியதோ, மக்களிடையே எது அதிகமாக போற்றப்பட்டதோ, மற்ற நாடுகள் எதை அதிகமாக வியந்ததோ, நம்மை பார்த்து எதை வியந்ததோ அதையெல்லாம் ஒரு பறைசாற்றும் விதமாக புகுத்தித்தான் அனைத்து ஓவியங்களும் செய்யப்பட்டன. அதே போல தான் தமிழ் அன்னை படமும் அந்த கைகளில் உள்ள ஆபரணங்களும் சரி, அது அந்த அந்த வெளிப்பாடும் கொடிகளும் மீன் கொடியும் புலிக்கொடியும் வில்லம்பும் அத்தனையும் அந்த அந்த குணங்களை காண்பிக்கும் ஒரு விஷயமாகத்தான் அந்த ஓவியங்கள் வந்து செய்யப்படுகிறது. அதில் வந்து நிறைய வந்து மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது போன்ற அனைத்து அணிகலன்களையும் தமிழ் அன்னைக்கு சூட்டி அந்த ஓவியம் செய்யப்படுகிறது. அப்போது இந்த ஓவியம் இதையெல்லாம் சரி அப்படிங்கும்போது ஏன் பாரத மாதாவின் ஓவியம் புறக்கணிக்கப்பட்டது? இங்கே தானே சிக்கலே நமக்கு. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நிறைய விஷயங்கள் சில பேர் தெரிஞ்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். அடுத்து வர சந்ததியினர் இதை பற்றியே ஒரு விஷயம் எப்படி ஒரு ரூட் இருந்தது, நமக்கு ஒரு செழுமையான ஒரு வரலாற்று மாண்பு இருந்ததுங்கிறதே தெரிஞ்சிக்க கூடாதுன்னு தானே நினச்சிருக்கிறோம். இதுதான் இங்கே சிக்கல். இதை பற்றி தான் நம்ம அதிகம் பேசுகிறோம், இதை பற்றி தான் மக்களுக்கு கொண்டு வரணும்னு முயற்சியில் இப்போ ஈடுபட்டுருக்கோம்.